வணக்கம்.
கிறிஸ்தவர்களின் தவக்காலம் சாம்பல் புதனன்று தொடங்கியதை தொடர்ந்து கிறிஸ்தவர்களின் புனித வாரம் கடந்த ஞாயிற்றுக்கிழமை குருத்தோலை ஞாயிறுடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து புனித வெள்ளி இன்று கடைபிடிக்கப்படுகின்றது. தங்கள் பாவங்களை நீக்குவதற்காக இயேசு கிறிஸ்து தன்னை சிலுவையில் அறைந்து கொண்டு உயிர் நீத்ததாக கிறிஸ்தவர்கள் கருதுகிறார்கள். இயேசு உயிர் நீத்ததாக கூறப்படும் இந்த வெள்ளி புனித வெள்ளியாக அனுசரிக்கப்படுகிறது. தாங்கள் செய்த பாவங்களுக்காக சிலுவையை சுமந்த இயேசு பட்ட பாடுகளை காண சகிக்க முடியாததால் இனி பாவங்களே செய்ய போவதில்லை என இந்த புனித வெள்ளியில் உறுதியேற்றுக் கொள்வதாகவும் இந்த புனித வெள்ளி அனுசரிக்கப்படுகின்றது. இதையொட்டி புதுச்சேரியில் உள்ள அனைத்து தேவாலயங்களில் சிறப்பு பிரார்த்தனைகள் மற்றும் திருப்பலிகள் நடைபெற்றது. புதுச்சேரி கடலூர் மறை மாவட்ட பேராயர் பிரான்சிஸ் கேலிஸ் தலைமையில் இயேசுபிரான் மரணத்தை நினைவுபடுத்தும் சிலுவை பாதை நிகழ்ச்சி மற்றும் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து தூய ஜென்ம ராகினி அன்னை ஆலயத்தில் இருந்து தொடங்கிய சிலுவை பாதை பேரணியில் பேராயர் சிலுவையை சுமந்து முன்னே செல்ல பல்லாயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் பின்தொடர்ந்து சென்றனர். சிலுவை பாதை பேரணி முக்கிய வீதிகளின் வழியாக சென்று இறுதியில் ஆலயத்தில் நிறைவு பெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு இயேசுபிரான் புகழ் பாடலை பாடியபடி ஊர்வலமாக சென்றனர். இதேபோல் புதுச்சேரியில் உள்ள தூய இருதய ஆண்டவர் பசிலிக்கா பேராலயம், வில்லியனூர் மாதா கோவில் உள்ளிட்ட பல்வேறு பேராலயங்களில் சிலுவை பாதை நிகழ்ச்சி நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் வட்டம் மரக்காணம் பேரூராட்சிக்கு உட்பட்ட தீர்த்தவாரி கடற்கரையில் இருபது வயது மதிக்கத்தக்க வாலிபர் உடல் கரை ஒதுங்கியது. இன்று காலை வீட்டில் இருந்து குளிப்பதற்காக தன் அப்பாவின் இருசக்கர வாகனத்தை எடுத்துக்கொண்டு தீர்த்தவரை கடற்கரையை நோக்கி சென்றுள்ளார். சிறிது நேரம் கழித்து அங்கு இருந்த நபர் யாரோ ஒருவரது உடல் கடல் ஒதுங்குவதை பார்த்து போலீசாரிடம் தகவல் கூறினர். இதற்கு காரணம் என்ன, யார் என்று போலீசார் தனது கோணத்தில் விசாரணையை தொடர்ந்துள்ளனர். மேலும் இந்த தீர்த்தவரை கடற்கரையானது பொதுமக்கள் பெரிதும் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொழுதுபோக்கு இடமாக உள்ளது.
இதில் காலை மாலை இருவேளையிலும் உடற்பயிற்சி மற்றும் நடைப்பயிற்சி செய்வதற்காக ஏராளமான பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். இந்த தீர்த்தவரை கடற்கரையில் சில முக்கியமான நாட்களில் மாந்திரிகம் செய்வது, பில்லி சூனியம் செய்வது போன்ற செயல்கள் பெரிய அளவில் நடைபெறுகின்றன. இதனை யாரும் கண்டு கொள்ள மாட்டார்கள் என்று பொதுமக்கள் பெரிதும் மனக்கவலையுடன் சொல்கிறார்கள். இதற்கு யார் பொறுப்பேற்பார்? இது போன்ற சம்பவங்கள் நடக்காமல் இருப்பதற்கு பேரூராட்சி நிர்வாகம் பொறுப்பேற்குமா அல்லது வேடிக்கை பார்க்குமா என்பது மரக்காணம் மக்களிடையே கேள்விக்குறியாகவே உள்ளது. புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதியில் இந்திய கூட்டணி சார்பில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் வே வைத்திலிங்கம் அவர்களுக்கு ஆதரவாக வாக்கு சேகரிப்பது குறித்தும் காலாப்பட்டு தொகுதியில் நடைபெறும் தேர்தல் பணிகள் குறித்தும் ஆலோசனை கூட்டம் காலாப்பட்டு தொகுதி கழக அலுவலகத்தில் மாநில கழக அமைப்பாளர் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் ரா சிவா எம்எல்ஏ அவர்கள் தலைமையில் தொகுதி தேர்தல் பொறுப்பாளர்கள் மாநில மாணவரணி அமைப்பாளர் எஸ் பி மணிமாறன், மீனவர் அணி அமைப்பாளர் கோதண்டபாணி, தொகுதி செயலாளர் சக்திவேல் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாநில கழக அவைத்தலைவர் எஸ் பி சிவகுமார், பொருளாளர் செந்தில்குமார் எம்எல்ஏ, மாநில இளைஞரணி அமைப்பாளர் சம்பத் எம்எல்ஏ, செயற்குழு உறுப்பினர் லோகையன், பொதுக்குழு உறுப்பினர்கள் கோபால், தங்கவேல், இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் தாமரைக்கண்ணன், ரெமி எட்வின், வர்த்தக அணி துணைத் தலைவர் குரு, மாணவர் அணி துணை அமைப்பாளர் ஸ்டீபன் ராஜ், தகவல் தொழில்நுட்ப அணி துணை ஒருங்கிணைப்பாளர் பாலா பாரதி, விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளர் யோகேஷ், சுற்றுச்சூழல் அணி துணை அமைப்பாளர் நவீன், உருளையான்பேட்டை தொகுதி பொருளாளர் சசி, தகவல் தொழில்நுட்ப அணி தொகுதி ஒருங்கிணைப்பாளர் விமல், கிளை செயலாளர் நெல்லித்தோப்பு விமல், நிர்வாகிகள் முருங்கை நடராஜன், ஊசோடு கௌதம், பாஸ்கரன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். காரைக்கால் அடுத்த நிரவி கிராமத்தில் அமைந்துள்ள மிக பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ மகிஷாசுரமர்தினி காளியம்மன் ஆலய கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக இருபத்தி ஐந்தாம் தேதி விநாயகர் பூஜையும் இருபத்தி ஏழாம் தேதி மாலை முதல் கால பூஜையுடன் துவங்கிய யாகசாலை பூஜை இருபத்தி ஒன்பதாம் தேதி இன்று நான்காம் கால யாகசாலை பூஜை மகா பூரணாகுதியுடன் நிறைவு பெற்று கடப்புறப்பாடு நடைபெற்றது. யாகசாலையிலிருந்து புனித நீர் அடங்கி கடங்களை சிவாச்சாரியர்கள் தலையில் சுமந்து ஆலய வலம் வந்து பின்னர் கோபுர கலசத்தில் ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து மூலவர் மற்றும் உற்சவருக்கு கலச அபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மன் அருள் பெற்றனர்.
ஈஸ்டர் விழாவை முன்னிட்டு இன்று காலை நேரு வீதியில் பெரிய சிலுவை பாதை நிகழ்ச்சி நடைபெற்றது. இயேசு கிறிஸ்து மக்களுக்காக உயிர் துறந்து மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தார். இந்த நாளை உலகம் முழுவதும் உள்ள கிறிஸ்தவ மக்கள் ஈஸ்டர் பண்டிகையாக கொண்டாடுகின்றனர். இயேசு கிறிஸ்து மக்களுக்காக பட்ட பாடுகளையும் உயிர்ப்பையும் நினைவு கூறும் வகையில் கிறிஸ்தவ மக்கள் நாற்பது நாட்கள் தவ காலமாக நோன்பு இருந்து வருவர். இந்த ஆண்டுக்கான தவக்கால நிகழ்ச்சி கடந்த கடந்த பதினான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அனைத்து கிறிஸ்தவ ஆலயங்களிலும் சாம்பல் புதனுடன் தொடங்கியது. தொடர்ந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளிலும் கிறிஸ்தவ ஆலயங்களில் சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்பட்டு தவக்காலத்தின் இறுதி வாரம் புனித வாரமாக அனுஷ்டிக்கப்படுகிறது. இந்த புனித வாரம் கடந்த மார்ச் இருபத்தி நான்காம் தேதி காலை குருத்தோலை ஞாயிறுடன் தொடங்கியது. நேற்றைய இரவு பெரிய வியாழன் என்னும் பாதம் கழுவும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதாவது சீடர்களின் கால்களை இயேசு கிறிஸ்து கழுவி முத்தமிட்ட நாள். அந்நிகழ்ச்சியை நினைவு கூறும் வகையில் காரைக்கால் மாதாகோவில் வீதியில் உள்ள நூற்றாண்டுகள் பழமையான புனித தேற்றவு அன்னை ஆலயம் சார்பில் காரைக்கால் நிர்மலா ராணி பெண்கள் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் இந்த புனித வியாழன் நிகழ்ச்சி ஆலய பங்கு தந்தை பீட்டர் ஜான்பால் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பங்கு மக்கள் கலந்து கொண்டனர். இதேபோல் காரைக்கால், கோட்டுச்சேரி, நெடுங்காடு, திருப்பட்டினம் உள்ளிட்ட ஏராளமான கிறிஸ்தவ ஆலயங்களில் இந்த பாதம் கழுவும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இன்று காலை நேரு வீதியில் பெரிய சிலுவை பாதை நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து இரவு புனித வெள்ளியும் வரும் முப்பத்தி ஒன்றாம் தேதி ஈஸ்டர் விழாவும் நடைபெற உள்ளது. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அருகேயுள்ள வி சாலையில் வருகின்ற ஐந்தாம் தேதி தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் விழுப்புரம் தனி தொகுதியில் போட்டியிடும் விசிக வேட்பாளர் ரவிக்குமாரை ஆதரித்து பிரச்சார பொதுக்கூட்ட மேடையில் பேச உள்ளார். இதனை முன்னிட்டு பொதுக்கூட்ட மேடை அமைக்கும் பகுதியினை அமைச்சர் பொன்முடி, திமுக எம்எல்ஏ லட்சுமணன் கலந்து கொண்டு பார்வையிட்டனர். அதனைத் தொடர்ந்து பேட்டியளித்த அமைச்சர் பொன்முடி, தேர்தல் ஆணையத்தின் செயல்பாடுகளை மக்கள் பார்த்து கொண்டுதான் இருப்பதாகவும் நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் கொண்டுள்ள விசிகாவிற்கு சின்னம் ஒதுக்க தாமதப்படுத்துவதேன் என கேள்வி எழுப்பினர். மேலும் வாக்கு வங்கியே இல்லாத தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிக்கு சைக்கிள் சின்னமும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு குக்கர் சின்னமும் ஒதுக்கிய தேர்தல் ஆணையம் ஏன் விசிகாவிற்கு ஒதுக்கவில்லை? தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிக்கும் அமமுகவிற்கும் என்ன தகுதி உள்ளது என காட்டமாக அமைச்சர் பொன்முடி விமர்சித்துள்ளார். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி மக்கள் திமுக கூட்டணிக்கு வாக்களித்து ஜூன் நான்காம் தேதி அதனை கலைஞர் கருணாநிதி பிறந்த நாள் அன்று வெற்றியாக சமர்ப்பிப்பார்கள் என பொன்முடி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் இந்திய கூட்டணி சார்பில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்தியலிங்கம் இன்று தனது பிரச்சாரத்தை காலாப்பட்டு தொகுதியில் இருந்து தொடங்கினார். பிரச்சாரத்தில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் சிவா உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் பங்கேற்றனர். முன்னதாக பிரச்சாரத்தின் போது பேசிய காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம், புதுச்சேரி ஆளும் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசு படித்த பட்டதாரி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கி தரவில்லை என்றும், விலைவாசி உயர்ந்துள்ள நிலையில் அதனை மத்திய அரசு தட்டி கேட்கவில்லை என குற்றம் சாட்டிய அவர், தமிழக முதல்வர் இந்திய கூட்டணியை முன்னின்று நடத்துவதாகவும் வலிமையாக இருக்கக்கூடிய கட்சி திமுக எனவும் தெரிவித்தார். மேலும் மக்களின் உணர்வுகளை மதிப்பளிக்காத பாஜக அரசை மாற்ற வேண்டும் என்பது மக்களின் எண்ணம் என தெரிவித்த அவர், புதுச்சேரியில் உள்ள கல்வி நிறுவனங்கள், விமான நிலையம் மற்றும் புதுச்சேரி காரைக்காலில் உள்ள துறைமுகங்களை தனியாரிடம் விற்பனை செய்யும் நடவடிக்கைகளை மத்திய மாநில அரசுகள் எடுத்து வருவதாகவும் குற்றம் சாட்டினார். இன்டர்நேஷனல் சீரடி சாய்பாபா பக்தர்கள் அறக்கட்டளை சார்பில் அதன் நிறுவன தலைவர் சாய் சுதாகர் என்கிற மணிகண்டன் செய்தியாளர்களை சந்தித்தார். அவர் இன்டர்நேஷனல் சீரடி சாய்பாபா பக்தர்கள் அறக்கட்டளை புதுச்சேரி, தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, டெல்லி ஆகிய மாநிலங்களில் உள்ளது. இதில் சுமார் பத்தாயிரத்திற்கு மேற்பட்ட உறுப்பினர்கள் உள்ளனர். புதுச்சேரியில் மட்டும் ஐயாயிரம் உறுப்பினர்கள் கொண்டு கடந்த பதினோரு ஆண்டுகளாக சேவை செய்து வரும் அறக்கட்டளையானது வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு பொதுக்குழு கூடி முக்கிய முடிவு எடுத்துள்ளதாகவும், அதன்படி வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி மீண்டும் அமைய ஆதரவு தெரிவிக்கும் வகையில் புதுச்சேரியில் பாஜக சார்பில் போட்டியிடும் அமைச்சர் நமச்சிவாயத்திற்கு ஆதரவு தெரிவிப்பதோடு மாநிலம் முழுவதும் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட போவதாக பொதுக்குழுவில் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். புதுச்சேரி ரெட்டியார்பாளையத்தில் உள்ள ஹலோ கிட்ஸ் மாண்டசரி பள்ளி ஆண்டு விழா விளையாட்டுப் போட்டிகள் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் மழலையர் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இடையேயான பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. பள்ளியின் ஆண்டு விழா விளையாட்டுப் போட்டிகளுக்கான ஏற்பாடுகளை ஃபியூச்சர்ஸ் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் அகாடமி சார்பில் அதன் நிர்வாகிகள் மோகன்தாஸ் மற்றும் டயானா மோகன்தாஸ் உட்பட அகாடமி நிர்வாகிகள் ஏற்பாடு செய்திருந்தனர். ஹலோ கிட்ஸ் மாண்டசரி பள்ளியானது மாணவர்களிடையே கல்வியோடு சேர்ந்த பல்வேறு கலைகள் மற்றும் விளையாட்டு உட்பட அறிவு சார்ந்த திறன்களை கற்றுக் கொடுப்பதில் மழலையர் மாணவர்கள் பள்ளிகளில் முதன்மை வகிக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
அதிமுக சார்பாக இளைஞர் இளம் பாசறை மாநில செயலாளர் தமிழ்வேந்தன் போட்டியிடுகிறார். இதனையொட்டி அதிமுக கட்சி நிர்வாகிகள் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகளை மரியாதை நிமித்தமாக சந்தித்து ஆதரவு திரட்டி வருகின்றனர். அந்த வகையில் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் மற்றும் வேட்பாளர் தமிழ்வேந்தன் தேமுதிக மாநில செயலாளர் வேலு மற்றும் மாநில நிர்வாகிகளை சந்தித்து ஆதரவு திரட்டினர். மேலும் வருகிற முப்பதாம் தேதி நடைபெறவுள்ள அதிமுக பொதுக்கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்தனர். இதனையடுத்து செய்தியாளரை சந்தித்த தேமுதிக மாநில செயலாளர் வேலு கூறுகையில், எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தன் சமூக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற தேமுதிக நிர்வாகிகள் மற்றும் கேப்டன் ஆதரவாளர்கள் பணியாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இக்கூட்டத்தில் புதுவை மற்றும் காரைக்காலை சேர்ந்த தேமுதிக மாநில நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் அமைச்சர் நமச்சிவாயம் மாநிலம் முழுவதும் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். அதன்படி இன்று அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். இதில் முதலமைச்சர் ரங்கசாமி உட்பட கூட்டணி கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு பாஜக வேட்பாளர் அமைச்சர் நமச்சிவாயத்திற்கு வாக்கு சேகரிக்க அரியாங்குப்பம் பகுதிக்கு வருகை தந்த முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் பாஜக வேட்பாளர் அமைச்சர் நமச்சிவாயத்திற்கு பாஜக இளைஞரணி மாநில செயலாளர் ஜீவா என்கிற ஜீவகன் தலைமையில் இருசக்கர வாகன பேரணி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மேலும் வழிநெடுக்க பட்டாசுகளை வெடித்தும் மாலை அணிவித்தும் மலர் தூவியும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அரியாங்குப்பம் மாவட்ட செயலாளர் பாஸ்கல் ராஜ், மாவட்ட இளைஞரணி தலைவர் இளைய பிரபு உட்பட இளைஞர்கள் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி அரசியலில் தனக்கென தனி இடத்தை உருவாக்கி கொண்டு மக்கள் தலைவராக வலம் வந்தவர் ப. கண்ணன். புதுச்சேரியில் காங்கிரஸ் கட்சியை எண்பதுகளில் வளர்த்த பெருமை அவருக்கு உண்டு. அவரால் இளைஞர்கள் காங்கிரஸ் கட்சியில் கிராமம் தோறும் தனி முத்திரையுடன் செயல்பட்டு பல தேர்தல்களில் காங்கிரஸ் வெற்றி பெற காரணமாக இருந்தனர். காங்கிரஸில் எம்எல்ஏவாக, அமைச்சராக, சபாநாயகராக, எம்பியாக இருந்து அவர் செய்த நற்பணிகள் இன்றும் பேசப்படுகின்றன. கண்ணனின் எண்ணத்தில் உதித்த ஒரு ரூபாய் பஸ் திட்டம் மாணவர்களுக்கு இன்றும் பயனளித்துக் கொண்டிருக்கிறது. அதேபோல அவர் முதல் முறையாக அமைச்சராக இருந்தபோது சுகாதாரத்துறை, சமூக நலத்துறை, கதர் மற்றும் கூட்டுறவு துறைகளில் எண்ணற்ற இளைஞர்களுக்கு வேலை கிடைப்பதற்கு காரணமாக இருந்தார். தலைவர்களை உருவாக்கும் சுயம்பு தலைவராக இருந்த கண்ணன் கடந்த ஆண்டு மறைந்தார். அவரது மறைவுக்கு பிறகு அவரது மகன் விக்னேஷ் கண்ணன் கண்ணனின் ஆதரவாளர்களை மீண்டும் ஒன்று சேர்த்து புதிய அரசியல் அத்தியாயத்தை தொடங்கியிருக்கிறார். நடைபெறவுள்ள எம்பி தேர்தலில் காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிடும் முன்னாள் முதல்வர் வி. வைத்திலிங்கம் நேற்று விக்னேஷ் கண்ணனை அவரது வீட்டில் சந்தித்து ஆதரவு திரட்டினார். அப்பாவை போல மகனும் காங்கிரசுக்கு ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இந்த நிலையில் விக்னேஷ் கண்ணன் கண்ணனின் ஆதரவாளர்கள் படையுடன் சென்று காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கத்திற்கு ஆதரவை வெளிப்படுத்தினார். மாநிலம் முழுவதும் உள்ள கண்ணன் ஆதரவாளர்களை கொண்டு பிரச்சாரம் செய்து கை சின்னத்தை வெற்றி பெற செய்வதாகவும் உறுதியளித்தார். விக்னேஷ் கண்ணனின் ஆதரவால் மாநிலம் முழுவதும் உள்ள கண்ணன் ஆதரவாளர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.